ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الذي كفى والصلاة والسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وفي فرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة. وقال رسول الله صلى الله عليه وسلم: أن تؤمن بالله وملائكته وكتبه إلى آخر الحديث، أو كما قال عليه الصلاة والتسليم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மிக பெரும் கிருபையினால் நான்காவது தராவீஹ் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு உன்னதமான தீனுடைய சபையிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இன்றைய நம்முடைய சிந்தனைக்கு மிரள வைக்கும் மலக்குகள் என்ற தலைப்பிற்கு கீழாக சில செய்திகளை பார்ப்பதற்கு இருக்கிறோம். மிரள வைக்கும் மலக்குகள் என்று சொன்னால் அந்த மலக்குகளினுடைய இயற்கை தன்மையே மிரட்டக்கூடியதோ மிரள வைக்கக்கூடியதோ என்பது அல்ல. மாறாக அவர்கள் அல்லாஹ்வினுடைய வல்லமையின் அடையாளமாக, ஆற்றலின் வெளிப்பாடாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த மலக்குகளை குறித்துண்டான தகவல்கள் நம்மை மிரள செய்யக்கூடியவைகளாக இருக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். முதலாவதாக இந்த மலக்குகளை குறித்து புரிந்து கொள்வது, தெரிந்து கொள்வது என்பது ஈமானிய பண்புகளில் முக்கியமானதாக, அடித்தளமானதாக இருக்கிறது. ஹஜ்ரத் சையதுனா ஜிப்ராஹீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்தில் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, அக்பிர்னி அனில் ஈமான், ஈமான்னா என்ன என்பதை எனக்கு அறிவித்துக் கொடுங்கள் என்பதாக கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன் துமின பில்லாஹ், அல்லாஹ்வை ஈமான் கொள்வது, வ மலாயிகத்திஹி, மலக்குமார்களை ஈமான் கொள்வது, வ குதுபிஹி, வேதங்களை ஈமான் கொள்வது, வ ருசுலிஹி, ரசூல்மார்களை ஈமான் கொள்வது என்பதாக ஒரு ஆறு விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்களே, அதிலே அல்லாஹ்விற்கு அடுத்ததாக சொன்ன விஷயம் மலக்குமார்களை ஈமான் கொள்வது என்பது.
அப்படி என்ன முக்கியத்துவம் என்பதாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், உரையினுடைய கடைசியிலே அதனுடைய விஷயம் நமக்கு தெரிய வரும். முதலாவதாக இந்த மலக்குகள் யார்? யூத கிறிஸ்தவர்கள் சொல்வதை போன்று அவர்கள் ஒரு பெண்ணினுடைய ஒரு தோற்றத்தை கொண்டு, ஒரு வெந்நீர் ஆடையை அணிந்து கொண்டு, இறக்கைகளை வைத்து கொண்டு ஏஞ்சல் என்பதாக வரக்கூடிய தேவதைகளா அப்படின்னு சொன்னால் அப்படி இல்லை. இஸ்லாம் சொல்லக்கூடிய மலக்குகள் என்பவர்கள் முதலாவதாக ஹும் இபாதுல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வினுடைய அடியார்களில் உள்ளவர்கள். குலிகத்தில் மலாயிகத்து மின் நூர், ஒளியினால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பினம் இவர்கள்தான் மலக்குகள். மனிதன் எப்படி மண்ணினுடைய மூலக்கூறை வைத்து படைக்கப்பட்டானோ, ஜின்கள் எப்படி நெருப்பின் மூலக்கூறுகளால் படைக்கப்பட்டார்களோ, அதுபோன்று மலக்குகள் என்பவர்கள் ஒளியின் மூலக்கூறுகளினால் படைக்கப்பட்டவர்கள் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஹதீஸின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். அடுத்ததாக இந்த மலக்குகளுக்கும் நமக்கும் ஜின் வர்க்கத்திற்கும் மத்தியில் உள்ள வித்தியாசம் என்னவென்று சொன்னால், இவர்கள் யஃஅலூன மா யுக்மரூன், அல்லாஹ் ஏவியதை மட்டும் செய்யக்கூடிய ஒரு படைப்பினம். அப்பனா நாம யாரு அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் ஏவனதை மட்டும் விட்டுட்டு மற்றதை செய்யக்கூடிய உயிரினம். நாமளும் சரி ஜின்னும் சரி. மலக்குகளுக்கும் நமக்கும் ஜின்களுக்கும் மத்தியில உள்ள வித்தியாசம், அவர்கள் எஃஅலூன மா யுக்மரூன், நாம யாரு? எஃஅலூன மாலா யுக்மரூன், எதெல்லாம் ஏவப்படலையோ அதை மட்டும் தேர்வு செய்து செய்யக்கூடிய படைப்பினம். அப்படி இருக்கிற பொழுது இந்த மலக்குகள், அதாவது வீட்டிலையும் சரி மதரசாலையும் சரி ஸ்கூல்லையும் சரி, ஒரு நாலஞ்சு பிள்ளைங்க இருந்துச்சுன்னா அதில் மூணு அராத்த அருந்தவாள் குரங்கு மாதிரி இருக்கக்கூடிய சேட்டை செய்யக்கூடிய பிள்ளைகளுக்கு மத்தியில் ஒரு புள்ள மட்டும் சாலிஹா சாந்தமாக ஒரு புள்ள இருக்கும் இல்லையா? அது மாதிரி அல்லாஹ்வினுடைய படைப்பினங்களில் ஒரு சாந்தமாக அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு படைப்பினம் இந்த மலக்குகள் என்பதாக நாம் புரிந்து கொள்கிறோம். இவர்கள் சாந்தமானவர்களாக இருக்கிறார்கள், அமைதியானவர்களாக இருக்கிறார்கள் என்பதாக பார்த்துவிட்டு பலவீனமானவர்கள் என்பதாக பொருள் கொண்டு விடக்கூடாது. காரணம், இவர்கள் பல மிகப்பெரிய பலசாலி. அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீக்கும் நாரா, ஈமான் கொண்ட விசுவாசிகளை, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரகத்தை விட்டும் நீங்கள் பாதுகாத்து விடுங்கள், உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா, அதனுடைய எரிபொருட்கள் என்பது மனித வர்க்கம், ஜிர்க்க ஜின் வர்க்கமும் கற்களும் தான் அதனுடைய எரிபொருட்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா சொல்லிவிட்டு, அலைஹா மலாயிகத்துன் கிலாதுன் ஷிதாத், அதற்கு மேலாக இங்க மனுஷன் ஜின்னு எல்லாம் எரிந்து சாம்பலாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த கொடிய நரகத்தின் மீது மிகப்பெரிய பலம் கொண்ட ஒரு படைப்பாக மலக்குகள் இருந்து கொண்டிருப்பார்கள். மலக்குகள் என்ற படைப்பு இருந்து கொண்டிருக்கும், அவர்கள் அதை கச்சிதமாக செயல்படுத்தி கொண்டிருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான் என்றால் இவர்களுடைய பலத்தை நம்மினால் புரிந்து கொள்ள முடிகிறது. இவர்களுடைய பலம் எந்த அளவிற்கு கடுமையானதாக பயங்கரமானதாக இருக்கிறதோ அது போன்று தோற்றமும் மிக அப அபூர்வமானதாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதில் செய்துனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலாக வலகத் ரஆஹு பில் உஃபுகில் முபீன், அவர்களை மிக தெளிவான உயரமான ஒரு தோற்றத்திலே திட்டமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அசல் தோற்றத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்ததை குறித்து பேசுகிறான். முதல் முதல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிரா குகையில உட்கார்ந்து அல்லாஹ்வினுடைய திக்ரை செய்து கொண்டு இருக்கிற பொழுது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருகை தருகிறார். எப்படி வருகை தருகிறார்கள்? யா முஹம்மத், முஹம்மதே என்பதாக சப்தம் வருது. மேலே அண்ணாந்து பார்க்குறாங்க. ஹிரா மலை எப்படி இருக்குன்னு தெரியும், அதுலேயும் இரவு நேரத்தில் தனியாக உட்கார்ந்து இருக்கும்போது எப்படி இருக்குன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது ஒரு சப்தம் வருகிறது, அண்ணார்ந்து பார்க்கிறார்கள். அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தனது அசல் ரூபத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். லஹு சித்து மிஅத்து ஜனா, அவர்களுக்கு அறுநூறு ரக்கைகள் இருக்கிறது. அந்த அறுநூறு ரக்கைகளில் ஒவ்வொரு ரக்கையும் பக்கது சத்தல் உஃபுக், வானத்தையும் பூமியையும் அடைத்து கொண்டதாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஒரு ரக்கையும் வானத்தையும் பூமியையும் அடைத்து கொண்ட நிலையிலே அறுநூறு ரக்கைகளோடு பிரம்மாண்டமான தோற்றத்தில் இருக்கிறான். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி மேல பார்க்கிறான். இதுதான் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலாக பார்த்த காட்சி. நம்ம பார்த்தா என்ன ஆகும்?
சாதாரணமான ரூம்ல ஒரு சின்னதா கருப்பா ஏதாச்சும் ஒன்று பார்த்துட்டாலேயே அடுத்த நாளைக்கு தண்ணீர் பாட்டிலோட அதிர்த்துல ஓதி பார்க்கறதுக்கு வந்துடுறாரு. அடுத்து கொஞ்சம் பாருங்க என்னன்னு, ஏதோ ஒன்று பார்த்துட்டேன், கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு பிரம்மாண்டமான காட்சியை பாருங்க. இதுதான் சரி, மலக்கினுடைய தலைவர் தான் இப்படியா, மற்ற மலக்கெல்லாம் சாதாரணமாக இருப்பார்களா என்றால் அப்படியும் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, மேலே வந்து ஹல் ததுரூன் மாதா ததுரூன், இது என்னன்னு தெரியுமா? மேகம் என்று சொல்கிறார். நான் அதை சொல்லலை, வானத்தை குறித்து கேட்கிறேன், இது வானம் என்று சொல்கிறார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கப்புறம் கேட்கிறாங்க, அத்ததுரு அத்ததுரூன மா பைன ஸமாஇ வல் அர்த், வானம் பூமிக்கு மத்தியில் இடைப்பட்ட தொலைதூரம் எவ்வளவு தெரியுமா என்று கேட்கிறார். சஹாபாக்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு ரசூலுஹு அலம். அன்னைக்கு என்ன கருவி கருவிகளாக கண்டுபிடிக்கப்பட்டுச்சு சொல்றாங்க, இன்னைக்கே தெரியலையே, அசல் துல்லியமாக சுமார் என்பதாக தான் சொல்லுவோம். சுமார் சொன்னாலே சும்மான அர்த்தம். அப்படி இருக்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹு ரசூலுஹு அலம், அல்லாஹ் ரசூலு தான் தெரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துல்லியமாக சொல்கிறார்கள், மசீரத்து ஹம்சீன அல்ஃப சனா, அதில் ஹம்சு மிஅத்தி சனா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐநூறு வருட ஒளியினுடைய வேகத்தின் தொலைதூரம், ஐநூறு வருடத்தின் ஒளியின் வேகத்தின் தொலைதூரம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். அதுக்கப்புறம் கேட்குறாங்க, அதுக்கப்புறம் சமா துன்யா, இந்த உலகத்தை மறைத்து கொண்டிருக்கக்கூடிய வானம். அதற்கப்புறம் கேட்குறாங்க, ஓமா ஃபௌக தாலிக், அதுக்கு மேலே என்ன இருக்கு தெரியுமா என்று கேட்கிறார். தெரியல. இரண்டாவது வானம், அதுக்கு ரெண்டுக்கு மத்தியில் உள்ள தொலைதூரம் என்ன தெரியுமா? மாபைன சமாவாதி வல, வானம் பூமிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய தொலைதூரம் ஐநூறு வருடத்தினுடைய தொலைதூரம் தான் இரண்டாவது வானத்துக்கும் மூன்றாவது வானத்துக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் மூணாவது வானத்துக்கும் நாலாவது வானத்துக்கும் அதே தொலைதூரம், நாலாவது வானத்திற்கும் ஐந்தாவது வானத்திற்கும் அதே தொலைதூரம், ஆறாவது வானத்திற்கும் ஏழாவது வானத்திற்கும் அதே தொலைதூரம். தும்ம ஃபௌக சமாஇ சாபிய, ஏழாவது வானத்திற்கு பிறகு என்ன இருக்குது தெரியுமா? ஏழு வானத்தை கடந்தாச்சு, ஐநூறு ஐநூறா கடந்தாச்சு. ஏழாவது வானத்துக்கு மேல என்ன இருக்கு தெரியுமா என்று கேட்கிறார். அல்லாஹு ரசூலுஹு அலம், அல்லாஹ் ரசூலுக்கு தான் தெரியும் என்பதாக சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்மா, தண்ணீர் இருக்குது, பஹ், கடல் இருக்கிறது என்று சொல்கிறார். கடல் இருக்குது. பைன அஸ்ஃபலிஹி வ அலாஹு, அதனுடைய அடிமட்டத்திலிருந்து உயர்மட்டத்தினுடைய தொலைதூரம் என்ன தெரியுமா? மா பைன சமாவாத்தி வல்ல, மா பைன சமாஇ வல்ல, வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய தொலைதூரம் ஐநூறு வருடத்தினுடைய தொலைதூரம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா இன்னைக்குள்ள கடலில் நாம பார்க்கிற கடலெல்லாம் அந்த கடலுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லை.
இந்த கடல் எப்படி இருக்கு? பூமியோடு ஒட்டி இருக்கிறது. இந்த கடலிலே எவ்வளவு பெரிய திமிங்கலங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. பத்து யானைக்கு சமமாக இருக்கக்கூடிய நீல திமிங்கலத்தினுடைய நாக்கு என்றால் அந்த நீல திமிங்கலத்தினுடைய உருவம் எவ்வளவு பெரியதாக இருக்கும். அந்த நீல திமிங்கலம் இந்த கடலில் இருக்குதுன்னா, இந்த கடல் அந்த கடலுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லைன்னா அந்த கடல் எவ்வளவு பெரியது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமா ஃபௌக ஸாலிக், அந்த கடலுக்கு மேல என்ன இருக்கு தெரியுமா என்று கேட்கிறார். சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹு வ ரசூலுஹு அலம் அப்படின்னு. சும்மா ஃபௌக ஸாலிக சமானியத்து அவ்வான், அதற்கு மேலாக எட்டு மலக்குகள் இருந்து கொண்டிருக்கிறார். எட்டு மலக்குகள் அல்லாஹினுடைய அரிசை சுமந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார். அந்த மலக்குகளினுடைய சோனையின் அளவு, அவர்களுடைய காது சோனைக்கும் தோல் புஜத்திற்கும் உண்டான அளவு எவ்வளவு தொலைதூரம் என்று கேட்கிறார். சொல்லிவிட்டு சொல்கிறார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவருடைய காது சோனைக்கும் தோல் புஜத்திற்கும் மத்தியில் இருக்கக்கூடிய தொலைதூரம் ஹம்சு மிஅத்தி சனா, மசீரத்து ஹம்சு மிஅத்தி சனா, ஐநூறு வருடத்தினுடைய தொலைதூரம். ஐநூறு வருடத்தினுடைய தொலைதூரம் இங்க அப்படின்னா அவங்களுடைய உடல், மொத்த உடலுடைய ஹைட்டு எவ்வளவு பெரியதாக பிரம்மாண்டமானதாக இருக்கும் அப்படின்னு புரியும். சும்மா ஃபௌக ஸாலிக்கல் அர்ஷ், அதற்கு அடுத்ததாக அல்லாஹ்வினுடைய அர்ஷ் இருக்கிறது. மின் அஸ்மா பைன அஸ்வலிஹி வ அலாஹு, அதனுடைய அர்ஷினுடைய ஆரம்பத்திலிருந்து அதனுடைய உச்ச நிலை வரையிலும் ஐநூறு வருடத்தினுடைய தொலைதூரம். அதற்கு மேலாக அல்லாஹ்வினுடைய அரிசி இருக்கிறது. அங்கிருந்து கொண்டு அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இந்த பூமியில லா யக்ஃபா அலைஹி ஷை, அவனிடத்தில் எந்த ஒரு விஷயமும் ஒரு கருப்பெரும்பு நகர்வதையும் கூட கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த மலக்குகளுடைய தோற்றம், பிரம்மாண்டமான தோற்றம் எவ்வளவு பயங்கரமானதாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். இப்படிப்பட்ட இந்த மலக்குகள் எவ்வளவு இருக்கிறார்கள், எத்தனை நபர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் எண்ணிக்கை சொல்லிவிட முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜிற்கு போயிருக்கிற பொழுது மஸ்ஜிதுல் மஅமூர் என்கின்ற ஒரு மஸ்ஜிதை அடைகிறார். மஸ்ஜித் மஅமூர் எப்படி நமக்கு காபா ஒரு ம மையப்புள்ளியாக, உலகத்தினுடைய மையப்புள்ளியாக இருக்கிறதோ, அந்த காபாவிற்கு நேராக அல்லாஹினுடைய அரிசிக்கு கீழாக இருக்கக்கூடிய ஒரு மஸ்ஜித், வானலோகத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜித், அதற்கு பெயர் மஸ்ஜிதுல் மஅமூர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யுஸல்லூன ஃபீஹி குல்ல யௌமின் சப்ஊன அல்ஃப மலக். அதிலே ஒவ்வொரு நாளைக்கும் அந்த மஸ்ஜிதில் ஒவ்வொரு நாளைக்கும் எழுபதாயிரம் மலக்குகள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். வைதா ஹரஜூ மின்ஹு, அதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னா, ஒரு நாளைக்கு ஒரு நா ஒரு தடவை ஒருவர் தொழுது விட்டார் என்று சொன்னால் அதற்கு அடுத்ததாக அந்த மலக்கு திரும்பவும் லம் யஊது இலைஹி அபதா, திரும்பவும் அந்த இடத்திற்கு அவர் வரவே மாட்டார். ஒவ்வொரு நாளைக்கும் எழுபது எழுபது ஆயிரமாக மலக்குகள் தொழுது கொண்டு சென்று கொண்டே இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய எண்ணிக்கையினுடைய அளவு எவ்வளவு அதிகமானதாக இருக்கும் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு ஹதீஸில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்ன லில்லாஹி மலாயிகத்துன் யதூஃபூன ஃபித் தரீக். சில மலக்குகள் இருக்கிறார்கள் அல்லாஹ்விற்கென்று, அவர்கள் இந்த பூமியிலே சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள், சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கெல்லாம் அல்லாஹினுடைய மார்க்கத்தினுடைய செய்திகள் பேசப்படுகின்றனவோ அந்த செய்தி அந்த சபைகளை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார். எங்காவது பார்த்து விட்டார்கள் என்று சொன்னால் மற்ற மலக்குகளை அழைக்கிறார்கள். ஹலுமு இலா ஹாஜாத்திக்கும், இங்க வாருங்க, இங்க வாருங்க, நம்முடைய தேவையான நம்ம எதை தேடி வந்தோமோ அது இங்கே இருக்கிறது என்பதாக சொல்லி அந்த மலக்குமார்கள் வந்து ஹஃபத்துஹுமுல் மலாயிகா, அந்த சபையை அவர்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். எதுவரையிலும் ஹத்த சமாஇ துன்யா, இந்த உலகத்தினுடைய வானத்தை முட்டுகின்ற அளவிற்கு ஒருத்தருக்கு மேலாக ஒருத்தர் என்பதாக அவர்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் அவர்களுடைய எண்ணிக்கையினுடைய அளவு என்பது நமக்கு எண்ணில் அடங்காதது என்பதாக நாம் சொல்கிறோம். இதை தாண்டி அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இந்த மலக்குகளின் மூலமாக செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் என்பது ஏராளம் ஏராளம். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா ஹரமை பாதுகாப்பதற்கென்று சில மலக்குகளை வைத்திருக்கிறான். ஹரமை பாதுகாப்பதற்கென்று சில மலக்குகள், பயிர்களை பாதுகாப்பதற்கென்று மலக்குகள், சூரியன் சந்திரனுடைய ஓட்டத்திற்கு சில மலக்குகள், மலைகளை பாதுகாக்கக்கூடிய மலக்குகள். பெரிய பாறையாக இருக்கு, கீழே விழாம அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அதற்கென்று சில மலக்குகளை வைத்திருக்கிறான். மழைகளை பொழிய வைப்பதற்கு சில மலக்குகள், காற்றினுடைய ஓட்டத்திற்கு சில மலக்குகள், பயிரினுடைய உற்பத்திக்கு சில மலக்குகள், கடல் அலையினுக்கு சில மலக்குகள், கடலிலே இருக்கக்கூடிய உயிரினத்திற்கு கொடுக்க வேண்டிய தீவினங்கள், அவைகளுக்கு கொடுக்க வேண்டிய உணவுகளுக்கு நியமிக்கப்பட்ட மலக்குகள். இப்படி உலகத்தினுடைய இயக்கங்கள் அனைத்திலையும் மலக்குகளுடைய செயல்பாடுகளை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா சூழ செய்திருக்கிறான் என்று சொன்னார். ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையிலையும் மலக்குகளுடைய தொடர்பு என்பது மிகவும் பிரம்மாண்டமானதாக இருக்கும். ஒவ்வொரு மனுஷனும் அவன் கருவுற்ற தினத்திலிருந்து அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா நாற்பது மாதத்திற்கு அடுத்து நாலு மாதத்திற்கு அடுத்து அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா ஒரு மலக்கை அனுப்புகிறான். இந்த உலகத்துல எத்தனை குழந்தை ஒரே நேரத்துல உற்பத்தி ஆகி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு ஒரு மலக்கை அல்லாஹ் அனுப்புகிறான். அது அந்த கருவறைக்கு சென்று அந்த குழந்தைக்கு ரூஹை ஊதிவிட்டு அந்த குழந்தை வெளியிலே வருவதற்கான ஏற்பாடுகள் நடந்து முடிகின்ற வரையிலும் எல்லா காரியத்தையும் செய்யக்கூடிய மலக்கு ஒரு பக்கம். அதற்கப்புறம் அவன் வளர்கின்ற பொழுது ஏற்படக்கூடிய ஆபத்துகளை விட்டும் தவிர்க்கக்கூடிய தடுக்கக்கூடிய மலக்குகள் என்பது ஒவ்வொரு மனிதருக்கும் அல்லாஹ் ஏற்படுத்திக்கிறான். வந்துகிட்டே இருக்கிறாரு, சட்டுன்னு ஒரு வண்டி போயிரு, செம்ம ஜஸ்ட், செம்ம ஜஸ்டில் தப்பிச்சிட்டான் பேர், செம்ம ஜஸ்ட்ன்றார். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா கொஞ்சம் டைம் கொடுத்திருக்கிறான்னு அர்த்தம். இவர் தப்பிக்கல, அல்லாஹ் தப்பிக்க வைத்திருக்கிறான். மலக்கு ஒரு செகண்ட் பிற்படுத்தி இருக்கிறார். செகண்ட் அந்த மலக்கு அப்படி விட்டு இருந்தார் என்று சொன்னால் அவர் அதிலே அகப்பட்டு இருப்பார். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இப்படி ஒவ்வொரு உயிரையும் பாதுகாப்பதற்கென்று ஒரு மலக்கு. அதற்கு அடுத்து தொழுகைக்காக வருகின்ற பொழுது பாங்கு சொன்னதற்கு பின்பு தெருவினுடைய முனை முனைகளில் நின்று கொண்டு வரக்கூடியவர்களுக்கு சோபனம் சொல்வதற்கு மலக்குகள். அதுபோன்று தொழுகைக்காக வந்து ஒழு செய்துவிட்டு தொழுகைக்காக காத்திருக்கக்கூடிய நபருக்காக துஆ செய்வதற்கென்று சில மலக்குகள். அந்த தொழக்கூடிய நபர்களில் வலது பக்கத்தினுடைய சஃபிலே பூர்த்தி செய்யக்கூடிய நபர்களுக்கு துஆ செய்வதற்கென்று தனித்தனி மலக்குகள். இமாம் வலல்லாலீன் என்பதாக சொல்லி ஆமீன் என்பதாக அவர் சொன்னதற்கு பிறகு அவருக்கு பதிலாக மஅமூமுங்களும் ஆமீன் என்று சொல்கிற பொழுது இவர்களோடு சேர்ந்து ஆமீன் சொல்லக்கூடிய மலக்குகள் என்பது ஒரு பக்கம். அதற்கு அடுத்ததாக இவர்களுடைய ரிஸ்கை பாதுகாப்பதற்கென்று மலக்கு, இவனுடைய ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கென்று மலக்கு, இவனுடைய இல்லறத்தினுடைய வாழ்க்கையை பாதுகாப்பதற்கென்று மலக்கு, இவனுடைய இல்லத்தை பாதுகாப்பதற்கென்று மலக்கு. அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா மலக்கினுடைய தொடர்பை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறான். மா யல்ஃபிலு மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். ஒரு வார்த்தை அவன் பேசினாலும் பேசின வார்த்தை நன்மையா தீமையா என்பதை பார்த்து எழுதக்கூடிய ரகீப் அதீத் என்று சொல்லக்கூடிய இரண்டு மலக்கு. இந்த மலக்குகள் இருந்து ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஒவ்வொரு மூச்சுகளையும் எழுதி கொண்டிருக்கிறார்கள், ஒவ்வொரு அசைவுகளையும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். இப்படி இவனுடைய எல்லா அம்சங்களையும் பதிவு செய்த மலக்கு. அடுத்ததாக இவனுடைய ரூஹை கைப்பற்றக்கூடிய மலக்கு. ரூஹை கைப்பற்றியதற்கு பிறகு இவனுடைய அடக்க ஜனாசாவிலே கலந்து கொள்ளக்கூடிய மலக்கு. அதற்கு அடுத்ததாக கபருக்குள்ளாக வைத்ததற்கு பின்பு அங்கு கேள்வி கணக்கு கேட்பதற்கு என்று மலக்கு என்று சொன்னால், மலக்குகளினுடைய தொடர்பு என்பது நம்முடைய கண்காணிப்பு என்பது, நம்மை கண்காணிப்பதற்காக அல்லாஹ் ஏற்படுத்திய ஏற்பாடு என்பது மிகவும் பிரம்மாண்டமானது. அப்ப அவ்வளவு பெரிய பெரிய கண்காணிப்புக்கு முன்னால் தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நாலு கதவை சாத்திட்டா, நாலு ஜன்னலை சாத்திட்டா எல்லாரும் எல்லாம் முடிஞ்சிடும். இல்லை, அல்லாஹினுடைய கண்காணிப்பு என்பது மிகவும் துல்லியமா இருக்கு. ஒரு இது கூட பார்த்தோம், காணொலி ஒன்று பார்த்தோம். ஒருத்தர் யாரோ ஒருத்தர் கார்ல ஏதோ ஒன்று ரிப்பேர் பார்த்துட்டு இருக்காரு, பின்னாடி வந்து பாக்கெட் பிட் பாக்கெட் அடிச்சுட்டார். பிட் பாக்கெட்டை அடிச்சுட்டு யதார்த்தமா இப்படி திரும்ப போது பார்த்தா சிசிடிவி கேமரா. சிசிடிவி கேமரா பார்த்தோன்னே பட்டுன்னு என்ன செய்யறாருன்னா அந்த கீ அந்த இதை பர்ஸை வந்து கீழே போட்டு, ஜி பர்ஸு கீழே வந்துருச்சு பாருங்க எடுத்துக்கங்கன்னு சொல்லி எடுத்து விட்டுட்டு அவர் எடுத்துக்கிட்டார். எடுத்துக்கிட்ட பிறகு இவர் இந்த சிசிடிவி கேமரா கிட்ட வந்து ஒரு கும்பிடு போடுறாரு, சரி மன்னிச்சுங்க அப்படின்னு. ஒரு ஒரு சின்ன அது வரையும் நம்ம ஒரு இடத்துல போய் உட்கார்றாரு, கொஞ்சம் ஃப்ரீயா உட்கார்றாரு, அப்படி இப்படி உட்கார்றாரு. இப்படியே உட்கார்ந்து அவரே இப்படி யதார்த்தமா பார்க்குறாரு. ஒரு சிசிடிவி கேமரா பார்த்தோன்னா அவர் பட்டுன்னு உடனே தன்னுடைய ஆடைகள்லாம் நியமிச்சுட்டு அவர் ஓ இருக்குதா கண்காணிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி அவர் நிமிர்ந்து நிற்கிறார். அப்ப கண்காணிக்கப்படுதல் என்பதாக வருகிற பொழுது இவ்வளவு என்றால் அல்லாஹ்வினுடைய கண்காணிப்பு எப்படி இருக்கிறது? சாதாரணமானவர்களும் அல்ல, சாதாரணமான படைப்பும் அல்ல. எனவேதான் ஈமானிலே அல்லாஹ்வினுடைய விஷயத்திற்கு பிறகு மலக்கினுடைய ஈமானை நாம் கொள்ள வேண்டும். அந்த மலக்கினுடைய ஈமானை நாம் உறுதியாக கொள்ளுகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய செயல்பாடுகளிலே நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் என்பதிலே எந்த ஒரு சந்தேகம் இல்லை. அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அப்பேற்பட்ட நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி புரிவானாக. அன்பு பெருமக்களை, இன்றைய தகவல் என்ற அடிப்படையில் ஹஜ்ரத் சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் ஒருவர் சோர்ந்த நிலையிலே வருகிறார். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன என்று கேட்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், கடுமையான கடன் தொல்லையாக இருக்குது, ரொம்ப பொருளாதார நெருக்கடியாக இருக்குது, என்ன செய்யறது தெரியலை அப்படின்னு. அப்போ அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு வார்த்தை, ஒரு கலிமா துஆ இருக்கிறது. அந்த துஆவை நீ ஓது, அந்த துஆவை நீ ஓதுனா உன்னுடைய கடன் வந்து இன்கான மிஸ்ல ஜபலி உஹத், உஹது மலை அளவிற்கு அது பெரியதாக இருந்தாலும் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அவைகளை எல்லாம் அடையாளம் இல்லாமல் கரைத்து விடுவான் என்பதாக சொல்லிவிட்டு ஹஜ்ரத் சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள், அல்லாஹும்ம க்ஃபினி அல்லாஹும்ம இக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக், அல்லாஹும்ம இக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக் வ அக்னினி பிஃபவ்லிக அம்மன் சிவாக், வ அக்னினி பிஃபவ்லிக அம்மன் சிவாக். நாளைய தகவல் குறிப்புகளுடைய பேப்பர் கொடுக்கிற பொழுது அதையும் சேர்த்து கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக.